ஹாய் மக்களே, எல்லோரும் பொங்கலுக்கு ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. ஆக்சுவலாக காலம் காலமாக எங்கள் குலதெய்வ வழக்கப்படி நாங்கள் பொங்கலோ விநாயகர் சதுர்த்தியோ கொண்டாட மாட்டோம். பட் ஆனால் என் மாமியார் வீட்டு சைடு வந்து கொண்டாடுவாங்க. வெள்ளையெல்லாம் அடிப்பாங்க. நல்லா எல்லார் வீட்லேயும் பொங்கலுக்கு வந்து வெள்ளை அடிப்பீங்க, கண்டிப்பாக ட்ரெஸ்லாம் எடுப்பீங்க, வேஷ்டி சட்டை சேலைலாம் எடுப்பீங்க. ஸோ எங்கள் மேடம் வந்து அப்படி பழசெல்லாம் தூசி தட்டி குப்பைக்கு போட்டுக்கிட்டு இருக்கும்போது என்னோடய பொக்கிஷத்தையும் எடுத்து வெளியே வச்சாங்க. ஸோ போராடி அதை வாங்கி வச்சுருக்கேன். இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்குது அப்படின்னு. எஸ், கிட்டத்தட்ட இது வந்து ஒரு அன்பாக்சிங். நீங்கள் பார்த்துருப்பீங்க, புத்தம் புது பொருட்கள், எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் அன்பாக்சிங் பண்ணி பார்த்துருப்பீங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் முன்னாடியே போகணும்னு நினச்ச விஷயந்தான். அப்போ பூட்டுக்கு சாவியை தொலைச்சிட்டேன். ஸோ அந்த சாவியை தொலைச்சதுனால அந்த பூட்டை உடைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டேன். ஸோ அந்த பூட்டை உடச்சனால ஏதோ ஒரு மைண்ட் செட்டில் அப்போ இருந்த ஃபோனில் வந்து அந்தளவுக்கு மெமரி இல்லை. ஸோ நான் அந்த வீடியோ எடுக்கலை. இப்போ மறுபடியும் மேடம் எடுத்து வச்சதுக்கப்புறம் டக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. சரி ஓகே ஷேர் பண்ணலாம். ஏன்னா வெறுமனே அது ஒரு பொருள் கிடையாது. ஸோ எனக்கு தெரிஞ்சு வரலாற்றில் ஒரு பழைய பொருளை அன்பாக்சிங் பண்ணுற ஒரு கோஷ்டி, கராட் கோஷ்டி யாருன்னா நம்மளை தான் இருப்போம்னு நினைக்கிறேன். வாங்க போகலாம். எஸ், அந்த பொருள் இதுதான். ஜெய் பாகுபலி. ஐயோ மாட்டிக்கிச்சு. கிட்டத்தட்ட ரோஷனில் வாங்கினதுங்க. இந்த பேக்குக்கு 10 வருஷம் கேரண்டி கொடுத்தாங்க. 2014 வாங்கினேன். நீங்கள் 2024 10 வருஷம் கேரண்டி முடிஞ்சிருச்சு. ஆனால் பேக் இன்னும் அப்படியே இருக்கு, புத்தம் புதுசா. வாங்க let start unboxing.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க.
சரி, உங்களுக்கு பேக் தெரியணும் இல்லையா? ஸோ பாப்பாவோட சேர் எடுத்துக்கோ, இது பத்த மாட்டேங்குது. ஓகே, ஸோ இந்த பக்கம் ஜியோ சிம் வாங்கினப்போ வாங்கினது கரெக்ட். இப்போ இந்த நம்பர் வந்து பழைய ஜேசன் ப்ரைமோட J2ஓட தொலைஞ்சு போயிடுச்சு. கம்ப்ளீட்டாக ரேஸ் பண்ணேன். என்னடா அவன் எங்கே வச்சிருக்கானோ இல்லை தூக்கி போட்டானோ. RK Trends global garments visiting card இருக்குது, மேலே தர்றாங்க. திருப்பூர் மென்ஷனா ட்ரிப்ளிகேன் மேன்சனோட ரெண்ட்டு. ஓகே, ஐயோ சேரே உடையுது. இந்த சைடு எதுவுமே இல்லை. ஓகே, முன் ஜிப்பில் என்ன இருக்குது? என்னென்னமோ இருக்கு. அது என்னன்னு காட்டக்கூடாது, ஏன்னா எங்கள் குலதெய்வ கோயிலோட திருநீர். இது ஹெட்செட் கொடுத்ததோட நினைக்கிறேன். ஸ்ரீ சதுரகிரி சாமி கும்பிட்டுக்கோங்க.
எல்லா வருஷத்துக்குமானது, பரவாயில்ல, யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம இந்த வருஷம் கூட. பாடி 2016 சொன்னேன்ல, தொலைஞ்சு போன பில்லோட சிஆர் காப்பி. இந்த போனை எவன் வச்சிருக்கானோ, கடவுள் தான் வெளிச்சம். முன்ஜிப்பு ஓப்பன் பண்ணுவோம். எஸ், திருப்பூர்ல பனியன் கம்பெனியில் ஒருத்தர் வேலை பார்த்தாரு. ஸோ அப்போ நான் கிட்ட பாய் இல்லை அப்படின்றதுக்காக அவரோட அந்த டிஷர்ட் பண்ணுவாங்கல்ல, இந்த மிச்சமான துணி இருக்கும்ல ஸ்லாப்ல போடுறது, இதில் பண்ண முடியாதுன்னு அந்த டிஷர்ட்டோட துணி இதில் தான் விரிச்சு படுத்திருப்பேன் 2016. ஆக்சுவலாக நல்ல துணிங்க, 2024 ஆயிடுச்சு. இப்போ கூட நம்ம நினச்சா இதில் டிஷர்ட் பண்ணலாம். அன்னைக்கே சொன்னேன், நீங்கள் வேணா பண்ணிக்கங்க பாஸ்ன்னு சொல்லிட்டாரு. ஸோ அப்படியே எடுத்து வந்தது. பார்ப்போம் இதுக்கு என்ன விடுகாலம் வருதுன்னு. அவங்க யூஸ் பண்ண போர்வை தென்றல், எங்கள் ஸ்கூல் மேக்ஸ் டீச்சர் பிரின்ஸ் சாரோட தென்றல் அமைப்புக்கு ஒரு 8 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். 8 வருஷம் ஆச்சா? ஆமாம் இருக்கலாம், அதுக்கு மேலேயே இருக்கலாம். அப்போ போனப்போ கொடுத்தது. ஆக்சுவலாக நம்ம சொல்லுவோம்ல, பார்வையற்றவர்கள் ஊனமற்றவர்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அவங்கள வந்து மாற்றுத்திறனாளிகள் கூட சொல்லக்கூடாதுன்னு சொல்லி மாற்றும் திறனாளிகள் அப்படின்னு இந்த தென்றல் விழா மூலமாக ஒவ்வொரு வருஷமும் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காரு. என்னால் போக முடியல, மேபி போனால் நம்ம அது வீடியோ எடுத்து போடுறேன். அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்து அவங்களோட திறமையை அங்கீகரித்து அது ஒரு கொண்டாட்டமான விழாவா இன்றைக்கும் எங்கள் சார் பண்ணிட்டு இருக்காரு எங்கள் பசங்களோட. நான் தான் இன்னும் லாஸ்ட் ஒரு 4-5 வருஷம் போலன்னு நினைக்கிறேன். ஆமாம், மறுபடியும் போனால் உங்களுக்கு வீடியோ போகிறோம். எஸ், எங்கேயாச்சும் நம்ம வீடியோ பார்க்கும்போது நான் மேக்ஸிமம் நான் அந்த மாதிரி வீடியோக்கள் சொல்லும்போது சொல்லுவேன், அவங்களும் நம்மளோட ஹியூமன் தான். ஸோ அவங்கள பேர் சொல்லி சொல்லுங்கள், அவங்களுக்கான சேலஞ்சை மிகைப்படுத்தி அதை அவங்கள்ட்ட சொல்லி காட்டாதீங்க. பாலானா பாலா, ராமகிருஷ்ணனா ராமகிருஷ்ணன், அகிலானா அகிலான்னு சொல்லுங்க. அவங்க அந்த கேட்டகரிக்குள்ள நீங்கள் வைக்காதீங்க. அவங்களுக்கா தேவைன்னா அவங்க அந்த கேட்டகரியில் இருந்தாங்கன்னா கூட நீங்கள் அவங்கள பேரை சொல்லி அவங்கள சக மனுஷனா ட்ரீட் பண்ணுங்க அப்படின்றத எங்கள் சார் எங்களுக்கு சொல்லி கொடுத்தது. நானுமே என் ஸ்கூல்ல இருந்து இப்போ வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணுறேன். இது உள்ள சரி உள்ள வச்சுருவோம். செம்ம டீஷர்ட்டுங்க. 2014 15 வாங்கினேன். இங்கே கிழிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே பத்திரமா வச்சிருக்கேன். ஷர்ட் இது கடைசியாக ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷனில் போட்டது. இது யார் கொடுத்தா? ஆக்சுவலாக இது கார்த்திக் அண்ணா கிஃப்ட் பண்ணது. ஆக்சுவலாக கிஃப்ட் பண்ணது மீன்ஸ் அவரோட ஃப்ரெண்டு 2013 வேலை தேடும்போது இன்டர்வியூ போட்டு போகிற ஷர்ட் இல்லை அப்படின்னப்ப அவர் ஃப்ரெண்டு சங்கையான சங்கர்னு ஒருத்தர் கூப்பிட்டாரு. அவர் ட்ரெஸ் எல்லாம் வச்சுட்டு போயிட்டாரு, அவர் வெளியூர் போனால. ஸோ அதை நீ எடுத்து யூஸ் பண்ணிக்கன்னு சொல்லி எனக்கு கொடுத்தாரு. Thanks கார்த்திகண்ணா. நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். செம்ம டிஷர்ட்டில் பார்ப்போமா, இதை போட்டு போவோம். எத்தனை பேர் கண்டுபிடிக்கிறாங்க பார்ப்போமா, பழைய ஷர்ட்டாக புது ஷர்ட்டான்னு ஒரு நாள் போட்டு போவோம்.
இதுக்குள்ள போத்தீஸ் பைக்குள்ள இருக்கு. ஆமாம், அப்போ வந்து எல்லா பையும் வச்சிருப்பேன், பத்திரமா வச்சிருப்பான், எதுக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னு. ஷர்ட் செம்ம ஷர்ட்டுங்க. இது எங்கள் அப்பா குலசாமி கும்பிட்றப்ப வாங்கி கொடுத்தாரு, திருவிழாக்கோ தீபாவளிக்கோ வாங்கி கொடுத்தது. இருக்கும் 6 வருஷமாச்சு இருக்கும்னு நினைக்கிறேன். செம்ம ஷர்ட்டில் எப்பவுமே ஒரு பொருளை பொக்கிஷமாக பாதுகாத்து வச்சோம்னா அதில் உள்ள ஒவ்வொரு பொருளுமே பத்திரமா தான் இருக்கும். இவ்வளோ பண்டல் பாருங்க. 2013 கம்பெனி கம்பெனி தூக்கிட்டு ஏறப்ப எடுத்த ஜெராக்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 50லேருந்து ஒரு 100 பிரிண்டாச்சு போட்டிருப்பேன். ஜெராக்ஸுக்கே காசு போயிருக்கும். எல்லா கம்பெனியும் செக்யூரிட்டி வாங்கி வச்சுட்டு போதுமேன்றவானுங்க, நம்மளை உள்ள கூட விட மாட்டானுங்க. ஐயோ சாரி, தெய்வங்களை மன்னிச்சிருங்க. வாங்கி வச்சுட்டு போங்க தம்பின்றவாங்க, உள்ள கூட விட மாட்டாங்க. மதுரை பாஷையில் வந்துருச்சு, மன்னிச்சிருங்க. என்ன அது பெருசா இருக்கு? இது எங்க பழைய சார் ஒருத்தர் புக் பண்ண பவுச்சு, வெப்சைட்டோட பவுச்சு. எஸ், அதாவது நிமிர் படத்துக்கு வந்து எங்கள் சொந்தக்கார அண்ணன் ஒருத்தருக்கு வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி அவருக்கு கேமரா ப்ரைஸ் வந்துருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அவர் இங்கே இல்லை, இந்த ஒரு ஸ்டேட்டே கிடையாது. அவர் என்னை போய் வாங்க போகலான்னு சொல்லிட்டே இருந்தார். நான் கொரியர் காசு தர்றேன், நீ வந்து அதை ப்ராப்பராக பேக் பண்ணி கொரியர் அனுப்பிடு அப்படின்னாப்புல. நான் போய் வாங்கும்போது ஒரு வாட்டி பார்த்தாலே கேட்டேன், ப்ரோ இதான் கேமராவா இதான் கேமராவான்னு. ஆமாம் ப்ரோ அப்படின்னாங்க. நான் அதை வந்து அவர்கிட்ட ஃபோட்டோ எடுத்தேனா இல்லை ஃபோனில் சொன்னேன். ஆமாம் இருக்கும், நிமிர் படம் வந்து எத்தனை வருஷம் இருக்கும் தெரியலையே சொன்னேன். அது வந்து கேமரா கிடையாது, கேமரா மாதிரி அப்படின்னு. உண்மையிலேங்க பாருங்க எவ்வளோ ஒர்த்தானது, செம்மல. பட் ஆனால் அவர் கொரியருக்கு ஒரு 500 ரூபா ஆகும்னு சொன்னேன். இல்லை அது நீயே வச்சுக்க போலான்ட்டாரு. உதயநிதி அவரோட படம் பிரியதர்ஷன் டைரக்ட் பண்ணியிருக்காரு, சந்தோஷ் குருவில ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. நிமிர் நல்ல படம். ஆமாம் நான் பார்த்துருக்கேன்னு நினைக்கிறேன். எஸ், நல்ல படம். அற்புதம் அற்புதம். 2016 ஒரு இக்கட்டான சூழ்நிலை, அவ்வளோதான் வாழ்வா சாவான் இருக்கும்போது படுத்தப்ப யூஸ் பண்ண டேப்லெட்ஸ். இதெல்லாம் எவ்வளோ ஞாபகத்தம் வச்சுப்பானா? வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, மறக்கவே முடியாதுங்க 2016. பா பக்கிள்ஸ் வேலை தேடினப்போ வாங்கினதுன்னு நினைக்கிறேன் 2013. ஆக்சுவலாக என்கிட்ட இந்த மாதிரி 1 2 இல்லை, டி லிங்க் இந்த ஒரு பக்கிள்ஸ். ஆக்சுவலாக என்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னா, எங்கேயாவது ஒரு ரேட் கம்மியாக இருக்குது, பக்கிள்ஸ் கம்மியாக இருக்குது, 30 ரூபா 70 ரூபா அப்படின்னா பிடிச்ச 2-3 வாங்கி போட்டுருவான், ஃபியூச்சரில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கிட்டத்தட்ட நான் இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணுற பெல்ட் எல்லாமே அந்த மாதிரி 8 வருஷம் 10 வருஷம் முன்னாடி வாங்கின பெல்ட்டு தான். நான் ரீசெண்டாக பெல்ட்டுன்னு ஒன்று வாங்கவே இல்லை. எப்போல்லாம் பொருளாதார விலை ஏற்றம் வருதோ அப்போல்லாம் நமக்கு இந்த மாதிரி விஷயங்களில் பிரச்சனை வராது. எஸ், 2015 டைரி.
உட்காந்து மாங்கு மாங்குன்னு கொஞ்சம் எழுதுனேன். அப்புறம் எனக்கே என்னத்தை உட்காந்து எழுதுறதுன்னு தோணுச்சு. டயக்ராம்லாம் போட்டிருக்கேன். எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன்ஸ் உட்காந்து ப்ரிப்பேர்லாம் பண்ணியிருக்கேன். எஸ், ஜேசன் ட்ரை. நான் அந்த தொலைஞ்சு போன ஃபோன் வாங்கினதுக்கப்புறம் வாங்கினேன்ல அந்த ஃபோன் கிட்டத்தட்ட இது சாகிற வரைக்கும் வச்சிருந்தேன். இப்பயும் பத்திரமா என் பீரோக்குள்ள கிடக்கு. ஒர்த்தான மொபைலுங்க, 8 வருஷம் உழைச்சிச்சு. இப்போ கூட நம்ம சூடு பண்ணி கோமா ஸ்டேஜ்லேருந்து தலைவரை மீட்கலாம். பட் பாவம் ரெஸ்ட் எடுக்கட்டும். எஸ், அந்த எலக்ட்ரானிக்ஸ் கம்யூனிகேஷன் படிச்சேன்ல, அதை எழுதிலாம் பார்த்துருக்கேன், யூஸ் ஆகும். இது 2014 என்ன எழுதியிருக்கேன் நீங்களே படிங்க. எல்லா சூழலிலும் எல்லா மனிதரிடமும் எப்பொழுதும் சொல்லிப்பார் நன்றாக இருக்கிறேன் என்று. துன்பமும் உன்னை பார்த்து துன்பப்படும். நான் தான் எழுதியிருக்கேன். சமல 2014 எழுதியிருக்கேன். திருப்பி வாசிக்கிறேன். எல்லா சூழலிலும் எல்லா மனிதரிடமும் எப்பொழுதும் சொல்லிப்பார் நன்றாக இருக்கிறேன் என்று. துன்பமும் உன்னை பார்த்து துன்பப்படும். பாலா. சே, கண்ணு கலங்குதுங்க, கண்ணு கலங்குது. கணக்கு வழக்கெல்லாம் பண்ணி வச்சிருக்கேன். அது ஒரு அழகிய கணக்கலாங்க. 10லேருந்து 15 கிலோ சைக்கிள்லேயே போய் ரீசார்ஜ் காசை வாங்குவேன். அந்த கணக்கெல்லாம் மிஸ் பண்ணாமல் எழுதி வச்சு, ஏன்னா 1 ரூபா நமக்கு நான் அந்த 100 ரூபாயில கிடைக்கிறது என்னவோ 2000 ரூபா. அந்த 2000 ரூபாய்க்கு நான் எக்ஸ்ட்ரா சர்வீஸ் சார்ஜ் போட்டு வாங்குவேன். 100 ரூபாய் 5 ரூபா வாங்குவேன். கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் கிட்ட 90 பேர் தான் வச்சுருப்பாங்க. இப்போ ஜிபே எல்லாம் போனாலும் எல்லாம் ஆன்லைனில் பண்ணுறாங்க. அந்த காலகட்டம் மறக்கவே முடியாது. இந்த வீடியோ பார்த்தாங்க அப்படின்னா அவங்களும் ஞாபகம் வச்சுருப்பாங்க. Yes, my favourite T-shirt. இந்த பிங்க் கலர் மட்டும் போச்சு அப்படின்னா இப்போ போடுற செம்ம டிஷர்ட்டுங்க. ஆச்சு, இதுவே 10 வருஷம் ஆச்சு இந்த டிஷர்ட்டுக்கு. வாரே வா, 10 வருஷம் ஆச்சுங்க. 2013 இன்டர்வியூக்கு அலைஞ்சப்போ வாங்கின ஷர்ட்டுன்னு நினைக்கிறேன். I think so. ஆமாம், கரெக்ட். அப்போ சுசிக்ஸில் தச்சு வாங்கிட்டு வந்தது. எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்ட் அவர். இப்பயும் கிரைம் பிரான்ச்சில் அந்த கடை இருக்குது. செம்மையாக தைப்பாங்க. எஸ், அதே தான். இது லேட்டெக்ஸ் டெய்லர். செம்மையாக இருக்குல்ல? 10 வருஷம் ஆச்சு சொன்னா நம்புவாங்களா? பா, தெரியாத்தனமா பெரிய சைஸ் எடுத்தது இன்னும் அப்படியே தான் இருக்கு, புத்தம் புதுசா. பேண்ட்டுங்க, பேண்ட்டு பா, இவ்வளோ சைஸ் பெரிய சைஸ் எடுத்தேன்னு நினைக்கிறேன். இதுவும் அப்போ இன்டர்வியூ போன காலகட்டத்தில். எஸ், சுசிக்கில் வச்சாதான். ஸோ இப்போ போட்டாலும் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். போட்டு பார்க்கணும். இருக்கு. மேடம்க்கு தேடிக்கிட்டே இருந்தோம். டைப் பி கனெக்டர் கிடச்சிருச்சு. பனியன் தாங்க, இத்து போயிருச்சு.
பைக் தொடங்கி யூஸ் ஆகும். எஸ், நோக்கியா செம்ம மொபைல். ஆன் பண்ணி பார்க்கணும். எங்கள் அப்பாவோட ஞாபகார்த்தமாக என்கிட்ட இருக்கிற பொருளில் இது ஒன்று. என்ன கிடக்கு? எஸ், 2 சிம் வாங்கினேன். ஸோ 2க்கு அவ்வளோதான். செம்மல்ல, இவ்வளோ பொருள் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் வச்சுருப்பீங்கல்ல. பார்ப்போம் இந்த மாதிரி இன்னும் எத்தனை பேர் தங்களோட பழைய பொக்கிஷங்களை அன்பாக்சிங் பண்ணுறாங்கன்னு. மனசு கொஞ்சம் இப்போ ரொம்ப நிம்மதியாக இருக்குது. இல்லைங்க, நிறையா பொருள் மறுபடியும் யூஸ் பண்ணலாம்னு நினைக்கும் போது இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துருக்குன்னு நம்புகிறேன். கொடுத்துருக்கோன்னா உங்கள் பழைய மெமரிஸ்லாம் நினைவுகள்லாம் ஞாபகத்துக்கு வருது அப்படின்னா நீங்களும் ஒரு 4 பேர் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் தங்களோட நினைவுகளில் நீந்தட்டும். நன்றி.
ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.